திருவோண பண்டிகையொட்டி சென்னையில் வசிக்கும் மலையாள மக்கள் கோடம்பாக்கம் ஐயப்பன் கோயிலில் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். ஓணம் பண்டிகையானது தற்போது கோடம்பாக்கம் ஐயப்பன் கோயிலில் எவ்வாறு செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க? தற்போது பக்தர்களுக்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள் என்னென்ன? மேலும் கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரளா மற்றும் தமிழகத்தில் வாழக்கூடிய மலையாள மொழி பேசக்கூடிய பொதுமக்கள் பாரம்பரிய முறைப்படியில் திருவோண பண்டிகை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு மலையாள மொழி பேசக்கூடிய மக்கள் சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான மகாலிங்கபுரத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில், அதே போல அண்ணா நகர், ராஜா அண்ணாமலைபுரம் ஆகிய பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களில் இன்று காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருவோண பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான ஐயப்பன் கோயிலில் சிறப்பு வழிபாடும் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நான் நிற்கக்கூடிய பகுதி சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில். இன்று காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் இன்று அவர்கள் ஐயப்பனை வழிபாடு செய்து வருகின்றனர். அங்கு வழிபாடு செய்த ஒரு குடும்பத்தினர் நம்மிடம் இருக்கிறார். அவரை நிறைய கேட்போம். சார் வணக்கம் சார். இந்த திருவோணம் பண்டிகை எதுக்காக கொண்டாடப்படுது, இன்னைக்கு என்ன மாதிரி கொண்டாடுறதுக்கு திட்டமிட்டிருக்கீங்க சார்?
திருவோண பண்டிகை நார்மலாக கேரளாவில் வந்து ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். ஸோ ஹார்வெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து முன்னாடி தெரியும், ஹார்வெஸ்ட் தான் ஒரு major source of income. So அதனால எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். இன்னைக்கு இங்கே கோவிலுக்கு வந்திருக்கோம். நான் லாஸ்ட் 20 இயர்ஸாக நாங்கள் சென்னையில் தான் இருக்கோம். எல்லா வருஷம் போல் இந்த வருஷமும் ரொம்ப உற்சாகமாக எல்லா நிறைய பப்ளிக் இருக்காங்க, எல்லாரு கூடயும் இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இது முடிச்சதுக்கப்புறம் ஓண சத்யா, பேசிக்காக ட்ரெடிஷ்னல் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு அப்படியே அன்னைக்கு டே செலிப்ரேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிளான்.
இன்னைக்கு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க மேடம்?
ஓண சத்யான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே இருக்கும். ஃபுல்லாக ஒரு 20 ஐட்டம்ஸ் வச்சிருப்பாங்க. அதுதான் பண்ணிடுங்க.
Thank you.
Thank you.
மிகுந்த உற்சாகத்துடன் பாரம்பரிய முறைப்படி இந்த திருவோண பண்டிகை கொண்டாடுவதற்கு முடிவு செய்துள்ளார்கள். குறிப்பாக திருவோணம் என்பது அறுவடை திருநாள் என்பதால் உணவுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய மலையாள மொழி பேசக்கூடிய மக்கள் கொண்டாடி வருவதாக தெரிவித்துள்ளனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராமச்சந்திரன்.
ஓணம் பண்டிகையை ஒட்டி கோவை அடுத்த சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் மலையாளம் பேசும் மக்கள் மற்றும் பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் கார்த்திக். கேரளாக்கு பிறகு கோவையில் தான் ஓணம் பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடப்படும். தற்போது ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் மற்றும் மலையாளம் பேசக்கூடிய மக்கள் குடும்பம் குடும்பம் வந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன?
வணக்கம். மகாபலி மன்னனை வரவேற்கும் நாளாக இந்த ஓணம் பண்டிகை வந்து கொண்டாடப்படுகிறது. கேரளாவில் 10 நாட்கள் கொண்டாடப்படும். ஆனால் தமிழக கேரளாவை ஒட்டியுள்ள அந்த மாவட்டங்களை பாத்தீங்கன்னா ஒரு வாரமாகவே அந்த ஓணம் பண்டிகைக்கான விழா கொண்டாட்டங்கள் வந்து நடைபெற ஆரம்பிச்சிடும். அதே போன்றுதான் கோவை மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக பல்வேறு கல்லூரிகள் மற்றும் நிறுவனங்கள் எல்லாம் வந்து இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்த சூழல்ல கோவை சித்தாபுதூர் பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோயில்ல இன்று வந்து சிறப்பு வழிபாடு, அலங்காரம் மற்றும் பூஜைகள் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த ஓணம் பண்டிகையானது கொண்டாடப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த மலையாள மொழி பேசும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து சாமி தரிசனம் செய்வதற்காக இன்று ஏராளமானோர் தங்கள் குடும்பத்துடன் பாரம்பரிய உடை அணிந்து வந்திருந்தார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து பார்த்தால் கேரளாவில் எப்படி வந்து இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுதோ அதே போன்று தமிழகத்திலும் இப்ப வரக்கூடிய ஆண்டுகள்ல வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதே மாதிரி ஓணம் பண்டிகை நமக்கு உணர்த்துவது வந்து சமத்துவம், ஒற்றுமை, எந்த விதமான வேறுபாடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான். அதை தான் இந்த பண்டிகையில் வந்து நாங்க கடைபிடிக்கிறோம். அதே சமயம் இன்றைய தினம் வந்து அவர்கள் வந்து இந்த 26 வகையான அந்த உணவுகள் வந்து தயார் செய்து அவங்க குடும்பங்களுடன் சாப்பிடுவது மற்றும் நண்பர்களுக்கு கொடுப்பது, இல்லாதவர்களுக்கு கூட தானம் செய்வது போன்ற நிகழ்வுகள் அவர்கள் ஈடுபடுவார்கள் என்று அவர்கள் தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. ஓணம் பண்டிகை தமிழக கேரள எல்லையால் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய காட்சிகள் நம்மளால பார்க்க முடிகிறது.
நன்றி கார்த்திக் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.